அங்கே இந்த பூச்சி மிகவும் எளிமையானது, சின்னது. எல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன செய்யலாம்? இந்த பெரிய பாரத்தை தூக்கலாம்னு சொல்லலாம். பாருங்க, இந்த காலத்து பூச்சி என்ன செய்யணும், இன்னொரு பல்லி கிடக்கு, சின்ன பல்லி செத்து. அந்த பல்லி அசைது பாருங்க. அப்போ எல்லாம் சேர்ந்து தூக்குது பாருங்க. என்ன பார்த்தீங்களா? எவ்வளோ ஆச்சரியம் இல்லை? அதானே, எதையும் ஏழாண்டு செல்ல போடலாம். அஞ்சு அக்கறை இருக்குது பாருங்க, இதையும் ஏழாண்டு செல்ல போடலாம். என்ன செய்யணும்? இந்த எனக்கு முடியும் என்று நினைக்கணும். இதில் படிப்பு நல்ல மனுஷனுக்கு எதை செய்ய போகக்குள்ளே நான் செய்யலாம், நான் முன்னேறலாம், நான் படித்து பட்டம் பெறலாம் என்று யோசிக்கணும். சில ஆட்கள் என்ன வாங்கல, சோழ நடக்க போகக்குள்ள என் மாள் இந்த முறை எடுக்கலையே, அவள் எழுதலையா, பிடிக்கலான்னா மனத்தை சோறு விட்டாங்க. அப்போ அந்த பூச்சியை பாருங்கள் எப்படி வந்து அந்த மனதை சோறு விட்டியா இல்லையே. அது வெயிலாக இருந்தாலும் நாம் வேறு கூட்டி போய் நமக்கு சாப்பாட்டுக்கு ரெண்டு தான் என்ன ரயம் ஒன்று பண்ணி கிறுக்கி கிறுக்கி ஒன்று ஒன்று அப்படியே கொண்டு பாருங்க. ஒரு ரவுண்ட் வந்துட்டு இதை பார்த்தீங்க, அந்த பூச்சிகளை என்ன சைஸ், சின்ன சைஸ். ஆனால் அழகாக பாருங்க எப்படி எப்படி இருக்கிறதுண்டு. என்ன என்ன படிப்பினடா பாரு, பார்த்தீங்களா? ரெண்டும் படிப்பினியே. இவருக்கு நம்ம இல்லாமல் நினச்சி செத்துரும். ரெண்டாலும் அவர் தீனை கொண்டு ஓடுமே. எங்கே அங்கே அழகு இருக்குது, இங்கே அழகு இருக்குது. அப்படி இல்லை, எவ்வளோ ஒத்துமை, அது எவ்வளோ தைரியம் வந்து தலையை கொடுத்து தூக்கணும் வாழணும். அல்லாக்கு தானே சுக்கூர். அல்லா நீ படைச்சது இம்பூனா படைக்கலையே பார்த்தியா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு படைய உணவு வச்சிருக்க. இந்த குளுத்தி பூச்சிகளுக்கு உணவு வேணுமே. அதுக்கு தான் இந்த சின்ன பள்ளி அடிச்சு அடிச்சு யாரை போட்டுக்க அவளுக்கு அதை அவர் வந்து லைக் பண்ண போகிறார். சரி, பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.